ஆதிபராசக்தி அம்மா, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி அம்மா அம்மா.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சி காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, ஓங்கார நாதமிது ஐயன் உமையாளோ கீதமிது, மகள் ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது. நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா அம்மா. நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, என் மலை வாழும் மகளே நீருள்வாயம்மா, என் மலை வாழும் மகளே நீருள்வாயம்மா. நாதக நீந்தவனில் நடித்திடும் கல்யாணி அம்மா. நாதக நீந்தவனில் நடித்திடும் கல்யாணி, வேத வினோதனி விளங்கிடும் அம்சத்தோணி, வேத வினோதனி விளங்கிடும் அம்சத்தோணி, ஓங்கார நாதமிது ஐயன் உமையாளும் கீதமிது, ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது. திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும், வரமருள ஓங்கார நாதமிது. செந்தமிழில் உனது புகழ் பாடிடவே, செந்தமிழில் உனது புகழ் பாடிடவே, எனது நிலை ஓங்கிடவே, வரமருள ஓங்கார நாதமிது.
காவியம் புகழும் நாயகியே, கலைமகள் மலைமகள் துணை நீயே. காவியம் புகழும் நாயகியே, கலைமகள் மலைமகள் துணை நீயே. இசைவு மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட, இசைவு மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட வரும் அருளவும் கார நாதமிது ஐயன் உமையாளோ கீதமிது ஓங்கார நாதமிது நாதமிது. பெருன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலை குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகனெனப்பு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீது உன் கோயில், தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகனெனப்பு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகனெனப்பு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீது உன் கோயில், தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல்.
மகமாயி சமயபுரத்தாகி உன் மகளிடம் எல்லாமும் நீயே.
பெற்றவளே நீ அருள்வாய் என்னை, உன் பேரருளாய் வளர்ந்த இந்த பெண்ணையே.
எவனே அறிவாய் உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை.
கற்ற கலை சிறு துளியே எனக்கு, கற்ற கலை சிறு துளியே எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகன் எனப்பு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவாகும் இமயமலை செல்வி.
கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி தருவான இமயமலை செல்வி.
நூலிடையில் கை கொண்ட காளி, நூலிடையில் கை கொண்ட காளி, அதை கொடுக்க வந்த எங்கள் முத்துமாரே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகன் நினப்பு எல்லாமும் நீயே. வெப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அதை வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
வெப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
வெப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அதை வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரே அம்மா உன் மருந்து, திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடு பறந்து. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகனினப்பு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீது உன் கோயில், குங்குமந்தான் கங்கையர்க்கு காவல், கரும் குங்குமந்தான் கங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகனினப்பு எல்லாமும் நீயே. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமிக்கு மலையாத்தாளுக்கு பிறந்த ஒரே பொம்பளை பிள்ளை.
ஹலோ ஹலோ. சரி,
என் பேர் வெள்ளையம்மா. ஏழு பேர் அண்ணன் தம்பி, ஒரே பொம்பளை பிள்ளை தாங்க. என்னை அப்படி எப்படி எப்படி இப்படி எல்லாம் வளர்க்குறாங்க தெரியுமா?
ஏழு பேரு எப்படிமா?
மார் மீதும் தோள் மீதும் தூக்கி போட்டு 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 வளர்க்குறாங்க.
மாறு மீதும்.
தோள் மீதும்.
சரி சரி
அப்படி என்னை எங்கேயுமே விடுறதே இல்லை. ஏழு பேர் சுத்தி நின்று நடுவில் உட்கார வச்சு அப்படியே தான் விளாண்டுட்டு இருக்கிறது.
சரி.
எங்கிட்டும் விடுறது இல்லை, வீட்லயே தான்.
அம்மா. ஆஹா.
எங்களை அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது மனசுக்குள்ள எவ்வளவு ஆசை இருக்கு தெரியுமா?
சரி. என்னம்மா ஆசை?
உங்களை எல்லாம் பார்க்கும்போது இங்கேயே இருந்துக்கணும்னு அவ்வளோ ஆசை.
சரி, இங்கே காலையில கொட்டையில பிரிச்சிருவாங்க.
ஆமாங்க, காலையில பிரிச்சிருவாங்க.
ஆமா, நாடகம் முடிஞ்சா பந்தல பிரிச்சிருவாங்க.
ஏன் இல்லைங்க, அவ்வளோ ஆசை மனசுக்குள்ள நிறைய ஆசையெல்லாம் இருக்கு. உங்க மனசுக்குள்ள இந்த மாதிரி ஆசையெல்லாம் இருக்கா இல்லையா?
சரிம்மா, இருக்குமா?
இருக்கணும்ல.
இருக்கும்.
எப்படி தெரியுமா இருக்கு பார்க்கும் பொழுது,
எப்படிமா?
ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதன். அம்மா
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. மனச மனச மரச நல்லால மகனான சின்ன பையன் இன்னைக்கு எதில் ரெண்டில் ஒன்னா தனியா கேட்டானா தருவேனே ஒவ்வொன்னா. அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. கன்னத்தை மெல்லமாய் தட்டுவேன், உன் காதிலே தேன் துளி சொட்டுவேன். உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன், என் உடலை தீர்த்துவை ஒட்டுவேன். இரண்டு ஜீவன்கள் துடித்தால் என்ன, கடலே உன்னை சூரியன் பிடித்தால் என்ன, தேவைகள் தினம் தினம் இழக்கும் என் தேவனே என்னையும் ஆளட்டும். அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. வளர்த்த மலர மரத்தா நல்லால அடடான சின்ன கண்ணா இன்னைக்கு அது ரெண்டில் ஒன்னா. கதவினை மெல்லவே மூடினான், என் கஜன் போல் புதையலை தேடினான். புதையலை புடவையில் மூடினான், நான் பூனை போல் தோன்றினேன் ஓடினான். நல்லதா உன் நேரங்கள் பொதிந்தால் என்ன, மழையே இந்த பூமியில் நனைந்தால் என்ன, ஆலிமோ கண்ட நீ உருகினாய், என் வாய் வழி ஜீவனை பருகினாய். அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. வளர்த்த மலர மறந்தா நல்லால அடடான சின்ன கண்ணா இன்னைக்கு அது ரெண்டில் ஒன்னா. தனியா கேட்டா நான் தருவேனே ஓவன்னா. அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. படிச்சு பாழா போறதை விட ஆடு மாடு மேய்ச்ச ஆளாகலான்னு சொல்லி எங்க அப்பா எங்க அண்ணங்கெல்லாம் சேர்ந்து என்ன என்ன தெரியுமா பண்ணாங்க, ஆட்டுக்குட்டி நிறைய வாங்கி கொடுத்துட்டாங்க.
சரிம்மா. என்னது ஆடு மேய்க்கிற பிள்ளையாம்மா நீ?
ஏங்க இவ்வளோ தான் கேக்குறீங்க?
ஆ ஆமா
ஆடு மேய்க்கிற பிள்ளையானு ஆடு மாடு மேய்க்கிறவங்களா இன்னைக்கு
ஏம்மா ஆடு
சரி.
பணக்காரவங்களே தெரியுமா தெரியாதா?
ஆடு மாடு மேய்க்கிற பிள்ளையம்மா இவ்வளோ நகையை போட்டு வந்திருக்குற. அப்படியேப்பா
அதை தானே வளர்க்கணும்.
அம்மா
ஆமா, அவங்கள தான் வளர்க்கணும், அதுதான் உண்மை.
சொல்லுங்க இவருங்க மொழியிலே
இவருக்கு மேடையில் ஸ்ரீ வெள்ளையம்மன் நடிக்கும் வினிதா அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை போத்தி வருகின்றார்கள்.
சும்மா கையில கொடுத்துருங்க.
எனக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மைக்கில் இந்த மைக்கில் செத்தா இருக்கு.
இன்னும் மனசுக்குள்ள எவ்வளவு ஆசைகள்லாம் இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்லவா? சிந்தாமணி குயிலே மனக்கும் புது செந்தாழம் பூமலரே, சிந்தாமணி குயிலே மனக்கும் புது செந்தாழம் பூமலரே, நீ தழுவாமலே நீ தழுவாதடி மனம் ஒரு காதலி மயிலே, பெண்மையில் சிந்தாமணி குயிலே மனக்கும் புது செந்தாழம் பூமலரே.
அப்படி
சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணுமே, ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணுமே.
அப்படி.
காதீதிலே துளிப்பு போலவே நான் காதோடு மலரணுமே. நம்மணி குயிலே மணக்கும் போது நாளும் பூமலரே. தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தீர பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன தொடலேசா. தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தீர பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன தொடலேசா. ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணுமே, ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணும். இந்த ஊர் பார்த்ததும் ஒரு பூந்தேரிலே நான் ஊர்கோலம் வளரணுமே. தாமணி குயிலே மணக்கும் போது நாளும் பூமலரே, நீ தழுவாமலே நீ தழுவாதடி மனம் ஒரு காதல் நீ மயிலே, மயிலே. தாமணி குயிலே மணக்கும் போது நாளும் பூமலரே, தாமணி குயிலே மணக்கும் போது நாளும் மழலே. ஏ அப்பா, எவ்வளவு சந்தோஷம். மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கா இல்லையா?
அம்மா.
இருந்தாலும் நான் ஆடு மாடு மேய்க்க அப்படியே போவேன்னா காட்டு இல்லையா?
ஆ.
என்னை பாக்குறதுக்கு ஒருத்தர் அங்கிருந்து வருவார், வேட்டைக்கு வருவார்.
ஆறு வேட்டைக்கு.
ஆமாங்க.
சரி.
ஒரு பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு?
பேரு
தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
ஆ
பேர் என்ன தெரியுமா? சொல்லவா?
என்ன பேருமா?
சொல்லட்டா? அவர் பேரு வெள்ளைச்சாமி, என் பேரு வெள்ளையம்மா.
சொல்லுமா. வெள்ளச்சாமி. ஆ.
நாங்க ரெண்டு பேரும் அறியாத வயசுலயே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டோம், காதெல்லாம் பண்ணிக்கிட்டோம். ஆனா அவரு கொஞ்ச நாள் அந்த பக்கம் வரவே இல்லை.
சரி. சரி.
எங்க போனாரு, எப்பதான் வருவாருன்னு தெரியல. இன்னைக்கு பக்கத்து ஊர்ல மஞ்சு விரட்டு நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அவர் வருவாரு வருவாரு வருவாரு, நானும் வலிமேல் விழி வைத்து பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி.
எப்ப வருவாருன்னு தெரியல.
ஆ.
இன்னும் ஒரு எல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு ஆசையில இருக்கு தெரியுமா?
எப்படிமா?
மலையோரம் அங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா, மகராசன் உன்வரவை ரப்பகளா என் மனசு தேடுதையா. மலையோரம் அங்குருவி மாவிலையில் பாட்டெடுத்து பாடுதையா, மகராசன் உன்வரவை ரப்பகளா என் மனசு தேடுதையா. மனமேகம் காதில் கேக்குதா, மனதோடு தேனை வார்த்துதாவோ. மலையோரம் அங்குருவி மாவிலையில் பாட்டெடுத்து பாடுதையா, மகராசன் உன்வரவை ரப்பகளா என் மனசு தேடுதையா. பூங்காத்து வீசுது, அனலா கூசுது, கொண்டானே பக்கத்தில நிக்கலாமா? தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா? சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதலெனும் நீயா, என்னை இணை செய்வதென்ன நோயா, என்ன சுகமோ எப்ப வருமோ என்னென்னமோ பண்ணுதையா.
அப்படி.
மலையோரமாங்குருவி மாவிலையில் பாட்டெடுத்து பாடுதையா, மகராசன் உன்னரவை ரப்பகளா என் மனது தேடுதையா. ஊரெங்கும் தோரணம் நடக்கும் ஒருவனோ உன்னோட பக்கத்தில் நிற்கலாமா? கல்யாண மாப்பிள்ள உடனே பார்க்கல கண் மூடி நாடத்தில நிக்கலாமா? அந்தியிலே சந்தனத்தை பூச, ஆசையிலே கண்களிலே பேச, மாலையிலே பார்த்த கண்ணு கூச, ஆசையிலே நீ விசிறி வீச, கட்டி எனச்சா குற்றம் பதிச்சா என்னென்னமோ பண்ணதையா. மலையோரமாங்குருவி மாவிலையில் பாட்டெடுத்து பாடுதையா. மகராசன் உன்வரவை ராப்பகலா என் மனசு தேடுதையா. மனமேலும் காதில் கேக்குதா, மனசோட தேனில் வாட்டுதா. மலையோரமாங்குருவி மாவிலையில் பாட்டெடுத்து பாடுதையா. மகராசன் உன்வரவை ராப்பகலா என் மனசு தேடுதையா. எப்பதான் வருவாருனே தெரியல.
சரிம்மா.
பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு மனசுக்குள்ள அவ்வளோ ஆசை, சொல்லவே முடியாதுங்க.
சரி.
இவ்வளோ தூரத்துக்கு ஆசை.
அவர் வெள்ளச்சாமியா?
இன்னும் எப்படி? ஆமா, ஐயய்ய, நீ என்ன அவரை விட மாட்ட போல இருக்கே தெரிய.
நான் கூட கண்ணூத்து கண்ணுச்சாமின்னு பார்த்தேன். ஆமாம். இல்லை, வெள்ளச்சாமியா வந்துடுவாருமா?
வந்துடுறாரு கண்ணுச்சாமி வரமாட்டாரு.
வந்துடுவார். கண்ணுச்சாமி வர மாட்டார், அவர் அங்கே இருக்கார்ல.
ஏன் தூங்கிக்கிட்டு இருப்பாரு அவரு.
ஆமாம்.
அவர் நேரத்துல வம்பளுக்க கூடாது.
சரி, எப்படிம்மா?
இன்னும் எப்படி தெரியுமா ஆசை? வாச கருவேப்பிலையே ஏ மாமே பெத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே முத்த பெத்த மன்னவனே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே மாமே பெத்த மல்லிகையே, நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, சொல்லுது அதிசயத்தில் எப்படி பொண்ணா. நடந்தா மிருதங்கத்து பாண்டியன் போல திருவது பார்த்ததுமே இடுப்புல சேல, நன்றி கட்ட சேலை அது வேணா விட்டுடனே, என்னை உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கிறேன். எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவேன், கட்டில் ஒண்ணு போட நல்ல தோது பண்ணிக்குவேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை கோர்த்து போ. வாச கருவேப்பிலையே ஏமா தமிழ்லையே. உடம்பு தங்கத்தில வார்த்தது போல, உதடு முன்முருங்க பூத்தது போல, கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் குறிஞ்சி எனக்கு சொல்ல வந்திடுமோ. எந்த பொண்ணும் கையும் இன்னும் ஒன்ன தொட்டதில்ல, என்று மட்டும் கண்ணு நம்ம கற்பு கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை மெச்சுக்குவேன், கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்குவேன். இப்போதே அம்மாவா நீயானா எம்பாடு என்னாகுமா? ஆசை கருவேப்பிலையே ஏமா மல்லிகையே. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மல்லிகையே. முடியல சார், அப்புறம் மணி ஆயிடுச்சு, ஆளுக்கு வரல, ஃப்ரீயா இருக்கல. இருந்தாலும் இன்னும் மனசுக்குள்ள ஆசை நிறைய இருக்கு. வெள்ளச்சாமியை பார்த்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரும்போது நிறைய காதல்லாம் செய்யணும்னு ஆசையா இருக்கு. எனக்காக வெள்ளச்சாமி என்னென்னலாம் வாங்கி கொடுப்பாங்க தெரியுமா? எனக்கு என்னென்ன பிடிக்குங்கிறது தெரியுமா?
என்னம்மா பிடிக்கும் சொல்லுமா.
சொல்லவா? அருப்பு கோட்டை எனக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா அச்சடிச்ச எனக்கு சாயத்துண்டா, சாயத்துண்டா.
திருப்பத்தூரா அருப்புக்கோட்டை அம்மா திருப்பத்தூராம் திருப்பத்தூராம் அச்சடிச்ச எனக்கு சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா. ஏழு பேரு எனக்கு உடன் பிறந்த உடன் பிறந்த இளைய கண்ணி நான் தான் வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உடன் பிறந்த உடன் பிறந்த நான் ஏழு பேரு அண்ணனே உடன் பிறந்த உடன் பிறந்த நான் இளைய கண்ணி அண்ணனே வெள்ளையம்மா.
பிறந்த பிறந்த சுருட்ட நல்ல எனக்கு புளிய மரம் புளிய மரம் சூதாடும் எனக்கு நந்தவனம் நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம் புலத்தமல்ல அண்ணனே புளிய மரம் புளிய மரம் வந்தாடிக்கும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம் கரெக்ட நல்ல எனக்கு புளிய மரம் புளிய மரம் வந்தாடும் எனக்கு நந்தவனம் நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம்
அஞ்சு மஞ்ச எனக்கு அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா ஆத்தா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச
அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள் அஞ்சு மஞ்சள் அண்ணன் அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள் இந்த அழகு பண்ணி பிள்ளையம்மா குளிக்கு மஞ்சள்.
மஞ்ச மஞ்ச. இவ்வளவெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்காக என் வெள்ளச்சாமி ஆரம்பத்துல எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
சரி.
இப்ப வருவாங்களா, இதெல்லாம் ஞாபகம் இருக்குதா அப்படின்னு ஒரு சோதனை பண்ணணும்.
ஆமா.
இருந்தாலும் அப்பா அம்மா கூப்பிடுற மாதிரி சத்தம் கேக்குது.
சரி.
அண்ணங்க காணா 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 காணான்னு தேடுவாங்க.
ஆமா.
அப்பா பார்த்தாருன்னா அடியில குடிச்சிருவாருமா அவரு.
என்னது அடிச்சு போடுவாங்க. நான் முன்னாடி போயிட்டு அப்புறமா நான் வெள்ளச்சாமி வந்தாரா இல்லையான்னு பார்க்க வரேன்.
சரி, பார்த்துட்டு வாமா.